Hi friends, good morning, காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து லஞ்சு தான் பார்க்க போகிறோம். லஞ்சில் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு நாளாக வீடியோ வந்திருக்காது, உங்களுக்கே தெரியும்.
ஏன் வரல? ம்.
ஏன்னா நம்ம பல்லு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குறோம். ஓகேவா?
ஆமாம்.
மூஞ்சி முகரெல்லாம் வீங்கி போய் தான் இருக்கும்.
ஒரு சைடு ஏற்கனவே பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது சைடு பண்ணியிருக்கு.
ஆமாம், ரெண்டாவது சைடு பண்ணிவிட்டு நேற்று ஃபுல்லாக ரெண்டு நாளாக ஃபுல்லாக கொஞ்சம் வீக்கமாக இருந்தது.
ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க.
கொஞ்சம் ஆமாம் பேச முடியல.
ம்.
நிறைய ஃபோன் கால் கூட அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன் நான். அதனால் கோச்சிக்காதீங்க.
ம்.
இன்னிலேருந்து பேசலாம்.
இப்போ என்னெல்லாம் செய்ய ரெடி ஆகிட்டுருக்கு?
இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் வந்து காய் ஃப்ரிட்ஜில் இருந்தது, பாவைக்காய் கொஞ்சம் இருந்தது, தொக்கு மாதிரி வைக்க போகிறேன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்புறம் முட்டைகோஸ் கொஞ்சோண்டு இருந்தது, அப்புறம் பீட்ரூட்டு கொஞ்சம் இருந்தது.
ம்.
வாழைத்தண்டு அன்றைக்கி வாங்கிருந்து செய்யவே இல்லை. ஓகேவா?
ம்.
அதனால் அதையும் எடுத்து வச்சுட்டேன்.
இதுக்கு கீழே
இதுக்கு கீழே ஒன்றும் இல்லை, காலி தான்.
ம்.
தக்காளி வெட்டி வைக்கலான்னு வச்சேன்.
அப்புறம் இந்த சைடு
அந்த சைடு சிக்கன் இருக்குது.
காளான்.
இது வந்து செடி காளான், கொடி காளானா ஏதோ ஒன்று.
ம். இவ்வளோ ஆகிட்டா அப்போ செய்ய போறியா இன்னைக்கு?
என்னென்ன செய்ய போகிறேன், எப்படி எப்படி செய்ய போகிறேன்றதை மட்டும் பாருங்கள்.
ம்.
கடகடன்னு முடிச்சிடலாம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு வேலைகள் நிறைய இருக்குது.
அப்படின்னா
என்னதான் உடம்பு சரியில்லைனாலும் ரெண்டு நாளாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் சொல்லுங்க, நானே என்னை பற்றியே சொல்லின்னு இருக்கணுமா?
ம். ம். முருங்கைக்காய் வேறு வாங்கி வச்சுருக்க.
எதிர் வீட்டில் இன்றைக்கி தான் முருங்கைக்காய் அறுத்தாங்க.
ம்.
முத முருங்கைக்காய் உனக்கு தாம்மா அப்படின்னு கொடுத்துட்டு போனாங்க. நான் ஏன்னா முருங்கைக்காய் வந்து எப்படின்னா, வேதாக்கு எடுத்து நான் வேதாக்கு வாங்கி கொடுப்பேன்.
ம். ம்.
அடுத்தது எங்கள் வீட்டுக்கு தாம்பரம் போனால் வாங்கி போவேன்.
ம்.
ஏன்னா இந்த ஊர் முருங்கைக்காய் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. நம்ம அங்கே போயிட்டு இங்கேருந்து அந்த அக்கா வீட்டிலேருந்து ஒரு கிளைய எடுத்துன்னு போயிட்டு வைக்கிறோம்.
ம்.
இல்லை மரத்தையே பிடிங்கின்னு போய் வைக்கிறோம்.
காலையிலேருந்து வெட்டிக்கிட்டே இருக்கிற,
எங்கள் காய்கறி செய்யறதா இருந்தாங்க அவ்வளோ வெட்ட வேண்டியதாக இருக்குது பார்த்துக்கோங்களேன்.
அவ்வளோ வெட்ட வேண்டியிருக்கு. சிக்கன்னா இதுக்குள்ளே ரெண்டு கத்திரிக்காய் வெங்காயத்தை வெட்டி, கத்திரிக்காய் இல்லை வெங்காயம் தக்காளி வெட்டி போட்டுருவேன்.
ம், கத்திரிக்காய் வெட்டி, ம்
முடிஞ்சு போச்சு கதை.
ஆமாம்
நானும் தப்பு பண்ணிட்டேன். நேற்று சிக்கன் அரை கிலோ வாங்கி செஞ்சுருக்கணும்.
ம் ஆமாம் வச்சிங்க ஒரு குழம்பு.
சூப்பரான ஒரு காரக்குழம்பு வச்சேன்.
ஆ என்னது, ஒரு காரக்குழம்பு வச்சிங்க, காரக்குழம்பு வச்சிங்க.
சூப்பராக ஒரு காரக்குழம்பு.
உங்கள் உங்கள் வார்த்தைகள் வந்து பிழை ஏற்பட்டு உள்ளது.
எப்படியோ நேற்று பொழப்பு நேற்று பொழப்பு ஓடுச்சுல்ல அதை வச்சு.
சிறுபருப்பு போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து இந்த அளவு அந்த அளவு போட்டு பழக்கம் பண்ணாதீங்க.
ம்.
ஒரு தோராயமாக போட்டு செஞ்சு பாருங்க எல்லாமே.
அப்படிதான் நேற்று செஞ்சேன்.
உங்களை நான் சொல்லலை, நீங்கள் எத்தனை தடவை தோராயமாக செஞ்சாலும் அது ஒழுங்காக வராது.
ஆ.
யாராவது குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக புளி ஊற்றுவாங்களா?
அது மறந்துட்டேன் புளிய. ஆனால் புளி ஊற்றாமல் எப்படி புளி குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல.
கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி.
ஆ.
இதில் வேற உருளைக்கிழங்கு போட்டுட்டு
ஆ.
பூண்டு போடலை.
பூண்டு உரிக்கணும்ல, உரிச்சு வச்சிருந்தியா?
பூண்டு ஆமாம்.
இது தெரிஞ்சா போட்டிருப்பேனே.
வாழை வாழைத்தண்டு வந்து நம்ம வே இது என்ன நாரெல்லாம் எடுத்துகிட்டு தான் வச்சுருக்கோம். இதை மொத்தமாக போட்டு நம்ம அவிச்சிட்டோன்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. இந்த ஒரு குழம்பு இருந்தாலே போதும்.
ஆமாம், நான் ஒன்று செய்கிறதுக்கே அவ்வளோ படாத பாடுபட்டேன். நீ இத்தனையை கட் பண்ணி வச்சிருக்கிய, பயமாக இருக்கு. நேற்று கடையிலே வாங்கி செஞ்சு சாப்பிட்ருக்கலாமோன்னு கொஞ்சம் தோண ஆரம்பிச்சிச்சு பாதியில்.
ஆ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள்,
கார குழம்பு வச்சு அப்புறம் முட்டை தொக்கு, முட்டை பொடிமா செஞ்சேன்.
கொஞ்சம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். ஒரு நாள் செய்ய முடியலன்னா ஒரு நாள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்லான்னு நினச்சா நினைக்க முடியல.
ஆ ம்
அதுதான் இவ்வளோ போராட்டமே.
ஆமாம், உனக்கு வந்து கரெக்டாக நான் கொடுக்கணும்ல, அதனால தான் செஞ்சேன்.
எது ஆறு மணிக்கு சாயந்தரமா?
கரெக்டாக சாப்பாடு கொடுக்கணும்.
ஆமாம், கரெக்ட் டைம் சாப்பாடு ஆறு மணிக்கு கொடுத்தீங்க.
பாய். ஆறு மணி தானே வந்த நீ வேலையை முடிச்சுட்டு. எப்படியோ சாப்பிட்டியா இல்லையா? நேற்று பொழுது முடிஞ்சதா இல்லையா?
ஏதோ ஒன்று சாப்பிட்டேன்.
ஏ
ஏதோ என்னால் சரியாக சாப்பிட முடியாது அப்படின்றதுனால
உனக்காக தான் அப்படி ரொம்ப மெதுவாக செஞ்சேன். சாப்பிட்டா மெதுவாக செஞ்சேன்.
எந்த பக்கம் வச்சிடலாம், இதை எந்த பக்கம். டேய் கிளம்புறியா? சாப்பிட்டுட்டு போ. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்து, கொஞ்சம்
சீரகம் கூட நேற்று போடல,
கொஞ்சம் சீரகம்.
அது அந்த சைடு இருந்திருக்கு தெரியல. ஆனால் அது குழம்பு டெய்லி பார்க்குறோம், செய்யும்போது மட்டும் கரெக்டாக வர மாட்டேங்க. ஏன்?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ
வெங்காயம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக தக்காளியும் போட்டுக்கலாம். கூடயே ம்
இது என்ன செய்ய போகிற ஃபஸ்ட்டு?
காளான் தோசை இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஏன் திடீர்னு தோசை மாவு?
ஏங்க
சாப்பாடு தானே செஞ்சுட்டு இருந்தேன்.
அவன் கிளம்புறானே
ஏ அவனுக்கு டிஃபன் கொடுக்கணுன்னு
விமல். ம் ஒரே வேலை வேலை வேலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு
அப்படியே வச்சுட்டேன். அதுவும் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
ஃப்ரீஸாலாம் ஆகலை, கொஞ்சமாக கொஞ்சம் கருவேப்பிலை. அதாவது
ஆ
கரம் மசாலா வாங்கினவங்க இருப்பாங்க, எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லிடலாம்.
ம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, காளான் போட்டுக்கலாம். என்ன ஒரு மணமாக இருக்குது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள், இது வெறும் மிளகாத்தூள்.
ஆ.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா?
தெரியுதே. ம்.
குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே வேகட்டும்.
ம்.
அதுக்குள்ளே இன்னொருத்தவங்க ரெடி ஆகிட்டாங்க வேறு. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அவன் வந்தானா தோசை சுட்டு கொடுக்கணும். எனக்கு இப்போல்லாம் வந்து முதல்லாம் வந்து தோசை சுடணுன்னா, அதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யும் போது தான் வந்து அதோட நன்மைகள் தீமைகள் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வரும் இல்ல?
ஆ. ம். ஆமாம்.
என்ன விஷயம்னா, நம்ம முதல்லாம் வந்து தோசை சுடணும்னா எனக்கு எரிச்சலாக இருக்கும், ஒரு ஒரு தோசையாக சுட்டு கொடுக்கணும். இப்போ என்னென்னா அந்த தோசைக்கல் வச்சு, ஆமாம், தோசை சுடவே எனக்கு இஷ்டமே இருக்காது உண்மையை சொல்லணும்னா.
டக்குன்னு என்ன பண்ணுவ? இட்லியை வச்சு வச்சுருவேன். ஆ. இப்போ வந்து இட்லி மாதிரி தோசை சுட்டுடலாம்.
ம் ம் இட்லி மாதிரி தோசை சுடுறேன். என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அதான் ஒரே கல்லில் நாலு மாங்காய், நாலு தோசை.
இது வந்து என்னன்னா உடனே நீங்கள் வாங்குறதுக்காக அப்படிதான் ஒன்றுமே கிடையாது, ஓகேவா?
ஆ ஆ.
இது உண்மையாக மனதார நான் சொல்கிறேன்.
அது வாங்கினவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற.
இப்போ வந்து ஆமாம், ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு இப்போ.
இது முடிஞ்சுதா?
ஆ, இது முடிஞ்சது.
தோசைக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் சிக்கன் செய்யவான்னு கேட்குறேன்.
அதான் மறந்து போயிட்டேன். இப்போல்லாம் நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் நான் தோசை டக்கு டக்குன்னு சுட்டுருவேன்.
பழையது இருக்குது எனக்கு.
பழையது மத்தியானம் கூட சாப்பிட்டுக்கலாம்.
மதியம் இவ்வளோ ஐட்டம் செஞ்சுட்டு பழைய சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இவ்வளோத்தையும் தொட்டுக்குன்னு சாப்பிட்டா போச்சு. யார் சோறு அவ்வளோ வச்சது?
நான் தான் பழையதுக்காக தான் வச்சேன்.
ம் எது இந்த ஒரு குண்டா நிறைய சோறு இப்படி வைப்பாங்களா யாராவது?
ஆ.
ஆ,
ம். ஆமாம், பாரு எப்படி அழ பழையது அழகாக இருக்கும் பாரு. நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்லாம்.
என்ன வந்து நான் பல்லு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை தலைக்கே குளிக்க வேணான்றாங்க.
ஆ. ஆ.
பாருங்க, பழையது போட்டு என்னை சாவடிக்கிறாங்க.
ம். இதை கொஞ்சம் கிரேவியாக செஞ்சிரு, தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
கிரேவியை தான் செய்கிறேன்.
இந்த இது குழம்பு மாதிரி செய்ய முடியாதோ?
குழம்பு மாதிரி அதை செஞ்சால் சூப்பு மாதிரி வேணால் செய்யலாம்.
ம். சரி, அவன் தோசைக்கு வச்சு சாப்பிட்ருவான் அப்படி.
எதுவுமே கொத்தமல்லி நான் மேலே தூவி இறக்க மாட்டேன், அதோடு வேகணும் தான் இது.
ம். நேற்று தேடினேனே, கொத்தமல்லியே கிடைக்கல.
உங்களுக்கு தெரியாது, அது ஞான கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
தேங்காவும் தேடினேன். தேங்காய் வந்து அரைக்க டைம் இல்லை.
ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நேற்று இருந்த பெப்பர் எல்லாத்தையும் அவளுக்கு கொட்டி கொடுத்துட்டேன்
ம்.
அரைச்சது.
அதுக்கு என்னெல்லாம் பார்சல் போட்டிருக்க?
அவளுக்கு வந்து மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் டேட்ஸு, நட்ஸு, அவ்வளோதான்.
ஆ. ம். ம். ம்.
அப்புறம் மூணு டிஷர்ட்டு.
ம்.
கடையில் சுடுற மாதிரி இருக்கும்.
முடிஞ்சது ஒரு ஆள். என்ன போட்ட?
கருவேப்பிலை போட்டேன்.
இதான் ஸ்கூலுக்கு போகும்போது இதை செஞ்சு கொடுப்பேன்.
ஆமாம்,
இந்த மாதிரி
இது மட்டும் இந்த ஆங்கிள்லேருந்து எடுக்கும்.
டிசைன் டிசைனாக திரும்புகிற. பருப்பும்
பருப்பு, வாழைத்தண்டு, சிறு இது வெங்காயம், தக்காளி, எல்லா மசாலாவும் போட்டாச்சு.
வாழைத்தண்டு இடம் இல்லை.
அவ்வளோதான்.
ம் இந்த கரண்டி பேர் என்ன?
ஸ்டெப் கரண்டி.
ஸ்டெப் கரண்டியா?
ஆமாம், Gravy ready ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
Step step. ம் பையன் குளிக்க போகிறான்னொன்னே டிஃபன் ரெடி பண்ணிட்டேன் டக்குன்னு.
என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க, மனசில் பட்டதை சொல்லுங்க.
ஆ நான் குளித்து ரொம்ப நேரம் ஆகுது.
நீங்கள் அந்த ஒரு இக்கு வைக்கிறீங்கல்ல, அதுலயே நான் புரிஞ்சுப்பேன். ஓகேவா?
நீயும் குளிச்சு ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, உங்க அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நீ நான் நான் சாப்பிடும் போதே நீயும் சாப்பிடுவ, அதனால தான் சொன்னேன். வேற ஒன்றும் இல்லை. தண்ணி ஊற்றிட்டேன்.
இப்படியே ஊற்றிட்டா கீழே இறங்கிடும்ல.
எவ்வளோ இறங்கியிருக்குன்னு எப்படி தெரியும்?
அதுக்கு தான் பிரெயின் வேணும்.
என்னமோ வைக்க போகிறேன். சிக்கனா?
அன்னைக்கு இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சேன்ல, அது எப்படி வந்ததுன்னா, சிக்கன் வந்து சொரா புட்டு மாதிரி வந்தது,
ஆ ம் சிக்கன் சொரா புட்டு மாதிரி இருந்துச்சு.
செம்மையாக வந்தது. அதனால தான் அது ஆசையாகி போச்சு. இப்போ வந்து ஜாமான் வந்து நம்ம வந்து சேல் பண்ணுறோம்.
ம்
அதை வந்து சேல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம்,
ம்
காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. அதை சேல் பண்ணுறதுக்காக வந்து நம்ம சேல் பண்ணலை, ஓகேவா?
ஓகே.
அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சொல்கிறோம்,
ம் ம்
ஓகேவா? அது முதல் ஒன்று புரிஞ்சுக்கணும். இது ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே எடுத்து இதை ஊற்றிடலாம்.
செம்ம கூட்டு ரெடி.
சால்ட்டு போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம்.
இன்னும் ரெண்டு மூணு கூட்டு இருக்கா மொத்தமாக போட்டதில்?
இது வந்து அரைச்ச தேங்காய், அதுக்கு தேங்காய் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
இதை விட வேறு என்ன வேணும்?
ம். இது ஒன்று போதுமே சாப்பிட.
ஒன்றே போதும். அப்போ இதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன்.
ஆ.
பெருங்காயத்தூள் நேற்று ஒரு பெருங்காயமாவது போட்டிருக்கலாம் அந்த குழம்புல.
சாம்பாரில் தானே பெருங்காயத்தூள் போடணும் அப்படின்னு வச்சேன்.
கார குழம்புல இறக்கும் போது நான் போடுவேன்
ம். என்ன தான் ப்ராப்ளம் ஆச்சு? நல்லா தானே இருந்துச்சு.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இந்த ஹோட்டலில் இந்த புடலங்காய் கூட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வாழைத்தண்டு கூட்டு வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஏன் அதை வைக்கிறாங்க?
இது கம்மி ரேட்டு தான் என்னை கேட்டால். வாழைத்தண்டு ஒரு மரத்தையே வாங்கி போய் வச்சு செய்யலாம்.
வெட்டி நார் எடுக்கணும்ல, வேலை இருக்குல்ல.
ம்
ம்.
இது ஒன்றும் பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆஃப் பண்ணிடலாம். ம் புதுசு எடுத்துக்கிறேன் நான் ஒன்று, ஒரு செட்டு.
புதுசு வேணும்னு கேட்டேன். ம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மூணு கூட்டு ஆகி போச்சு. அதனால நான் ஒன்று வந்து கேன்சல் பண்ணுறேன்.
Okay, thank you. முதல்ல முட்டைக்கோஸாக உள்ளே இருந்துச்சு, இப்போ வெட்டி உள்ளே போயிருக்கு. அது எத்தனை நாள் இருக்கும் உள்ள?
உங்களுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுக்குறேன் பார்த்தீங்களா? இதுவும் பேசிங்க, இதுக்கு மேலே பேசி. நேற்று ஒரு குழம்புன்னு ஒன்று வச்சிங்களே, அதையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்குறேன்.
நீ நீ சமைக்கிற, நான் ஏதாவது சொல்கிறேன், நான் குறை சொல்கிறேன்னா உன் சாப்பாடு
குறை சொல்கிற அளவுக்கு நாங்கள் சமைக்கலை.
ரசித்து ருசித்து சாப்பிடல.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
உனக்கு தப்பே நடக்காதாப்பா?
தப்புலாம் நடக்கும், அது வந்து கல்யாணம் ஆன புதுசில்.
ஆ ஆ
இப்போல்லாம் தப்பு நடந்தால் உங்கள் வாயில் வந்து விழ முடியுமா? தேங்காய் இருக்குன்னு சொன்னல, இதை கழுவிட்டு கட் பண்ணி வைக்கணுங்க.
ஆ.
உங்களை சொல்லலை, என்ன நானே சொல்லிக்கிறேன். நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு. ஆணு வேற ஒரு வார்த்தை வேற இது.
ம். அது கட் பண்ணிட்டு கழுவலாம், கழுவிட்டு எப்படி கட் பண்ணுன்னு தெரில எனக்கு.
இது பொரியலுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஆனால் நிஜமாவே அன்னைக்கு அவிச்சு செய்யும் போது வேற லெவலில் இருந்தது சிக்கன்,
ம். இந்த சிக்கன் பேர் என்ன?
அவிச்சல் சிக்கன்.
அவிச்சல் சிக்கனா?
ஆமாம், இந்த தக்காளி போட்டுக்கலாம். வெண்டைக்காய். விதவிதமான சாப்பாடுகள் உங்களுக்கு.
ஆமாம். எதை சாப்பிடுன்னு தெரியாமல் திணற போகிறேன்.
திணறு திணறுங்க.
ஆ? ஒரு நாள் நான் சமைச்சதுனால பயந்துட்டேன் நீ. ஆ?
ம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இன்னைக்கு எங்கே சமைச்சிட போறாருன்ட்டு.
ஆமாம் ஆமாம், வெந்துருச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது. இதை வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு ஊற்றிடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து போட்டு ஊற்றிடலாம். இந்த தண்ணியே போதும். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள்.
இப்போவே அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்களா?
ஆமாம், டக்குன்னு மனம் வந்துருச்சு.
வாழைத்தண்டு கூட்டு இருக்குது வைக்கிட்ட,
சிக்கன் ரெடியாக இருந்தால் சிக்கன் எடுத்துருவோம். சிக்கன் கொஞ்சம் டைம் ஆகும். சிக்கன் வாசம் அடிக்குது, வாழைத்தண்டு கேட்குறீங்க அப்படிவா?
உடம்புக்கு நல்லது.
அது கொஞ்சம் கொடு. கொஞ்சம் வெயிட் பண்ணால் சிக்கன் கூட கிடைக்கும்.
முடிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சுட்டோம்.
ம் ம்
ஓகேவா? கொஞ்சோண்டு வச்சிருவோமா உனக்கு? அப்புறம் எனக்கு மனசே சரி இருக்காது வேற.
ம் சூப்பராக இருக்கு சிக்கன், அவிச்ச சிக்கன். ஒரு தோசைக்கு எத்தனை சைடிஷ்?
ஏன் இன்னைக்கு உங்க காதுல புகையா வருது?
ஏன் இங்கே தான் புகை வருது பாரு, சட்டியில். காதில் ஏன் புகை வருது?
அவ்வளோதான்.
இந்த புகையை அணைக்க வேண்டியதுதானே?
ம், அணைக்க முடியலையே. நீங்க கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் பாருங்க.
ஒரு துண்டு கூட இல்லை டேஸ்ட் பார்க்க. இதில் என்னத்த டேஸ்ட் பார்க்க?
இங்க காரம் மட்டும் பாருங்களேன்.
இல்லை, வெறும் கரண்டியை கொடுத்து டேஸ்ட் பாருங்கன்னா அதில் என்ன இருக்கு கரண்டியில் சொல்லு?
இது பிடிங்களா? டேஸ்ட் பாருங்களேன்.
கறி அங்கே தனியாக எடுத்து போய் டேஸ்ட் பார்ப்போம்.
நீங்க இது மட்டும் டேஸ்ட் மட்டும் பாருங்களேன்.
இதில் என்ன டேஸ்ட் இருக்கும்? ம், சூப்பராக இருக்கு.
ஏங்க நீங்க தானேங்க சாப்பிட போறீங்க, நானாங்க சாப்பிட போறேன். இந்த வாயை வச்சுட்டு இன்னைக்கு நான் சாப்பிட முடியுமா முதல்ல? ஆ? நியாயமா பேசுங்க. இது பீலிங்காவே பேசுறது.
கடுகு உளுந்து.
ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டா கிள்ளி, வேற கரண்டி எடுக்கணும். பூண்டு தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் அம்மாவோட ஸ்டைல்.
ம்,
கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை.
நீ பழையதுக்கு வெஜ் எடுப்பியா நான்வெஜ் எடுப்பியா?
நான்வெஜ்ஜு எடுப்பேன், அந்த தொக்கு மட்டும் எடுத்து சாப்பிடுவேன்.
ம்,
ஏன்னா காரம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க டாக்டரு.
அது ஒரு நாள் ஆயிடுச்சுல்ல நேற்று. ம்,
ம், சாப்பிடாம இருந்தால் நல்லது.
காரம் எதுக்கு சாப்பிடக்கூடாதுன்னா அந்த புண்ணு ஆறாது, வலிக்கும்.
ஓகேவா?
ம்,
கடுகு உளுந்து.
அதாவது அறுசுவை சாப்பாடு சாப்பிடணும்பாங்க.
ம் ம்
கசப்பு, இனிப்பு
வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம்,
ஒரே இதில் வைக்கிற.
பாவைக்காய் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் அவிக்க வேணாமா பார்க்க?
இதில் அவிச்சு வேற நான் என் மூக்கெல்லாம் கசப்பு போகிறதுக்கு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள். இதுக்கும் வாழைத்தண்டு கூட்டுக்கும் சூப்பராக இருக்கும்.
இப்போ நான் பிரித்து பார்க்கணும். காலையில் என்ன சாப்பிட்றது, மதியம் என்ன சாப்பிட்றதுன்னு. ஒரே ஐட்டத்தை ரெண்டு நேரம் சாப்பிடக்கூடாது.
ஆமாம், உங்களுக்கு எப்படியெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் பாருங்க. நேற்று ஒரே ஒரு குழம்பு வச்சு கொடுத்தீங்க. இது என்ன செய்யணும்னா, நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுக்கணும்.
ம்.
இந்த பிரியாணி பாத்திரம் மூடி எல்லாத்துக்குமே செட் ஆகும். எப்படி இருக்கு பாருங்க. மறந்து போய் கூட பாவைக்காவோட கரண்டியை அதில் போட்டுறக்கூடாது. அவ்வளோதான், முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து வாழைத்தண்டு கூட்டு, பாவைக்காய் கூட்டு, அதுக்கப்புறமேட்டு பீட்ரூட்டு பொரியல், அதுக்கப்புறமேட்டு காளான் கிரேவி, அதுக்கப்புறமேட்டு சிக்கன் கிரேவி, அவ்வளோதானா, தோசை, அதுக்கப்புறமேட்டு பழைய சாதம்.
தோசை.
சாதம் இனிமேல் தான் செய்யணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.